வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தொகுதி கள நிலவரத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில புதுச்சேரி தொகுதியோட கள நிலவரம் என்னன்னு பார்க்கலாம். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரசுக்கு சாதகமா இருக்குன்னே சொல்லலாம். 1967ல காங்கிரஸ் வேட்பாளரான சேதுராமன் அவர்கள் ஜெயிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் 9 முறை அங்க ஜெயிச்சிருந்தாங்க. அதிமுக எப்ப ஜெயிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா 1998ல ஜெயிச்சிருந்தாங்க. திமுக 1977ல ஜெயிச்சிருந்தாங்க. 2004ல பாமக ஜெயிச்சிருந்தாங்க. புதுச்சேரி தொகுதியில மொத்தம் 30 தொகுதிகள் இருக்கு. அதுல 16 தொகுதிகள் கடந்த கால தேர்தல்ல என்டிகே கூட்டணி தான் ஜெயிச்சிருந்தாங்க. 8 தொகுதி திமுக கூட்டணியான காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாங்க. 6 வந்து சுயேட்சை வேட்பாளர்கள் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தொகுதியில 9 லட்சத்துக்கும் மேல வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த தொகுதியில முக்கிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா குடிநீர் பிரச்சனை வந்து ரொம்ப நாளா இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வாக்காளர்கள் நாங்க மாத்தினாலுமே எங்களுக்கு அடிப்படை வசதிகள்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பொதுமக்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. கடந்த கால தேர்தல்ல 2019 உடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் அவர்கள் 4,44,981 வாக்குகளை வாங்கியிருந்தாரு. இப்ப சிட்டிங் எம்பியாவும் இருக்காரு. அவரை எதிர்த்து நின்ன என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமி அவர்கள் 2,47,956 வாக்குகளை வாங்கியிருந்தாரு. மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் சுப்பிரமணியம் அவர்கள் 38,006 வாக்குகளை வாங்கியிருந்தாரு. நாம் தமிழர் வேட்பாளர் சர்மிளா பேகம் 22,857 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. நோட்டா பாத்தீங்கன்னா 12,199 வாக்குகளை வாங்கியிருந்தது. வைத்தியலிங்கம் அவர்களுக்கும் நாராயணசாமி அவர்களுக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா 1,97,025 வாக்குகள். கடந்த கால மக்களவை தேர்தல் பாத்தீங்கன்னா 2009ல காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருந்தது. 2004ல பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து வின் பண்ணியிருந்தாரு. 2014ல என்ஆர் காங்கிரஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிச்சிருந்தாங்க. 2019ல காங்கிரஸ் வைத்தியலிங்கம் வின் பண்ணாரு. 2004க்கு அப்புறம் காங்கிரஸ் இல்லைன்னா என்ஆர் காங்கிரஸ் இது ரெண்டு தான் மாத்தி மாத்தி ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2014ல திமுக 4வது இடத்துல போயிருக்கு. இதனால இந்த தேர்தல்ல பாஜக வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறதா சொல்லப்படுது. வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த தொகுதியில யாரெல்லாம் நிக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பாஜக சார்பா நமச்சிவாயம் அவர்கள் வந்து நிக்கிறதா உறுதியாயிருக்கு. திமுக கூட்டணி காங்கிரஸ் சார்பா வைத்தியலிங்கம் அவர்கள் மறுபடியும் இந்த தொகுதியில நிக்கிறதா உறுதியாயிருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை பாமக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. இதனால மறுபடியும் வந்து பாமகவுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட நிலையில இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி உடைஞ்சதுனால இப்ப அதிமுக சார்பா தமிழ்வேந்தன் அவர்கள் தான் வந்து நிக்கிறதா உறுதியாயிருக்கு.